Theni மாவட்டம் உப்பார்பட்டி, கோட்டூர், சீலையம்பட்டி, உத்தமபாளையம் ஆகிய பகுதிகளில் உள்ள நியாய விலை கடைகளில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் நடைபெற்று வருவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் RV Sajeevana நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்புடன் ரூபாய் 1000 ரொக்கப்பணம் வழங்க உத்தரவிட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டியில் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் நேற்றைய முன்தினம் 10/1/2024 அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கி தொடங்கி வைத்தார்கள். தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. உப்பார்பட்டி, கோட்டூர், சீலையம்பட்டி, உத்தமபாளையம் ஆகிய பகுதிகளுக்குட்பட்ட நியாய விலைக் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் நடைபெற்று வருவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் நியாய விலைக் கடைகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள குடும்ப அட்டைதாரர்களின் எண்ணிக்கை, பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு ஆகியவற்றின் இருப்பு குறித்தும், கரும்புகளின் மொத்த எண்ணிக்கை, கரும்பின் உயரம், அதன் தடிமன் குறித்தும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பொங்கல் பரிசு தொகுப்பினை அனைத்து அரசு குடும்பம் அட்டைதாரர்களுக்கும் முறையாக வழங்க வேண்டும் என நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுரை வழங்கினார்.